வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. முன்னேற தேவையான சங்கல்பத்தை சரியாக பயிற்சி செய்கிறோமா அப்படின்ற சந்தேகம் இருக்குது. இந்த சங்கல்பத்தை எப்படி சரியாக பயன்படுத்துறதுன்னு விளக்க முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சங்கற்பம் என்ற வார்த்தையின் பயிற்சியின் முழு அர்த்தத்தை நாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு அதை சரியாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக நாம் முன்னேற இந்த சங்கற்பம் நமக்கு உதவி செய்யும். சங்கற்பம் என்ற ஒரு வார்த்தை சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்திருக்கிறது. சன் பிளஸ் கற்பம், கற்பா, சங்கற்பா. சன் என்றால் இறை சக்தியோடு தொடர்பை எடுத்து ஏற்படுத்துவது. சன்னதி என்று நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இறை சன்னதியை நாம் சொல்லுகிறோம். கல்பா என்றால் உறுதி எடுத்துக்கொள்ளுதல். அப்ப சன் பிளஸ் கற்பா என்றால் இறைநிலையிடம் தொடர்பை ஏற்படுத்தி நான் எதையோ செய்வேன் அல்லது செய்து அடைவேன் என்று சொல்லும் ஒரு உறுதிமொழியே சங்கற்பம். கொஞ்சம் யோசித்தால் இறைநிலையிடம் வேண்டுவது கூட அல்ல. மகரிஷி அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் ஓங்கி வாழ்வேன் என சங்கற்பத்தை கொடுத்திருக்கிறார். உடல் நலத்தை கொடு இறைவா என மகரிஷி அவர்கள் சொல்லவில்லை. என்ன நடக்கிறது இங்கே? 2 வருடத்திற்கு முன்னாடி எதை எப்ப, அதாவது எந்த ஸ்நாக்ஸ் சாப்பாட்டு பொருளை என்னிடம் கொடுத்தாலும் சாப்பிட்ட நான் சங்கற்பம் சொல்ல ஆரம்பித்த 6 மாதங்களில் நொறுக்கு தீனி சாப்பிடுவதை நிறுத்தி விடுகிறோம். இப்படித்தான் சங்கற்பம் செயலாக்கம் பெற்று நிறைவேற வேண்டுமே ஒழிய, நான் கடவுளிடம் சங்கற்பம் செய்து வேண்டிவிட்டேன், இனி முழு ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பது கிடையாது. சங்கற்பத்தை நான் சரியாக சொல்லுகிறேனா? 5 விஷயம். 1, வாழ்க்கைக்கு தேவையான சங்கற்பத்தை, நமக்கு எது வேண்டுமோ அதற்கு ஏற்ப ஒரு சங்கற்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். அது சுருக்கமாக, தெளிவாக, முரண்பாடு இல்லாமல் இருக்க வேண்டும். மகரிஷி அவர்கள் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீலாயுள் என்ற ஒரு சங்கற்பத்தையும், நான் என் வாழ்நாளிலே யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன், இப்படி நமக்கு முக்கியமான விஷயங்களை சங்கற்பமாக கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாவது விஷயம், இந்த சங்கற்பத்தை சொல்லும் பொழுது முதுகுத்தண்டு, கழுத்து, தலை ஒரு நேர்கோட்டில் நிமிர்ந்து உட்கார்ந்து தவம் முடிவில் துரியத்தில் நினைவை வைத்து மனதை ஒருமுகப்படுத்தி சங்கற்பத்தை சொல்ல வேண்டும். மூன்றாவது விஷயம், தேவைப்படுபவர்கள் முதலில் சத்தமாக சங்கற்பத்தை சொல்லலாம், பின் மென்மையாக, அதன் பிறகு இன்னும் மெதுவாக, அதன் பின் நாக்கை உதடை கூட அசைக்காமல் மனதில் மட்டுமே, அதுவும் ஆழ்ந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட நிலையில் சொல்ல வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை சொல்லும் பொழுது வேறு எந்த எண்ணமும் சங்கற்பம் சொல்லும் பொழுது வராத அளவிற்கு ஒரு ஆழ்ந்த தொடர்ச்சியான சிந்தனையாக சங்கற்பம் இருக்க வேண்டும். நான்காவது விஷயம், உடல் நலம் என மனதில் சங்கற்பத்தை சொல்லும் பொழுது நான் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பதாக கற்பனை செய்து உணர்ந்து நாம் சொல்லும் பொழுது நம்முடைய நடுமனதிலே வலிமையாக அது பதிகிறது. அஞ்சாவது விஷயம், ஒரு அம்புல வில்லில் ஒரு அம்பை நாம் எந்த அளவுக்கு பின்னாடி இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு வேகமாக அதிக தூரம் அது செல்லும். அதை போல நம்முடைய மன அலைச்சுழல் எந்த அளவுக்கு குறைவாக இருக்கும் பொழுது இந்த சங்கற்பத்தை நாம் சொல்லுகிறோமோ அந்த அளவுக்கு அது மிக வலிமையாக நம்முடைய நடுமனதிலே பதிந்து பிரபஞ்சம் வரை சென்று தேவையானதை ஈர்த்து நம்முடைய சங்கற்பம் நிச்சயமாக நிறைவேற தேவையான அனைத்தையும் அது ஏற்படுத்தி விடுகிறது. இதை உணர்ந்து சங்கற்பத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.